உலகத்திலேயே அதிகமான காலத்துக்கு குஞ்சுகளை பராமரிக்கிற பறவை நம்ம ஆல்பட்ராஸ் தாங்க. குஞ்சு கூட்டை விட்டு வெளியேறினதுக்கப்புறம் பல ஆண்டுகளுக்கு அது நிலத்துக்கே திரும்பாதுங்க. அது தன்னோட ஆரம்ப கால வாழ்க்கையை முழுமையாக கடல்லையே கழிக்குது. இந்த காலகட்டத்தில் கடல் மீது பறக்கவும் மீன் பிடிக்கிற திறன்களையும் நல்லா கற்றுக்குதுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆல்பட்ராஸ்கள் 50 ஆண்டுகளுக்கும் மேலாக வாழக்கூடியதுங்க. சில ஆல்பட்ராஸ் 60 வயதை கூட தொட்டிருக்கு. இந்த உலகத்தில் 22 வகையான ஆல்பட்ராஸ்கள் இருக்குங்க. மிகப்பெரிய Wandering Albatross தொடங்கி சிறிய அட்லாண்டிக் எல்லோ நோஸ்ட் ஆல்பட்ராஸ் வரைக்கும் பல வகைகளாக இதை பிரிக்கலாங்க. இந்த அட்லாண்டிக் எல்லோ நோஸ்ட் ஆல்பட்ராஸ்கள் ரெக்கையை விரிக்கும் போது கிட்டத்தட்ட 7 அடி வரைக்கும் நீளம் கொண்டதாக இருக்குங்க. இதில் ஆச்சரியம் என்னன்னா, இவ்வளோ தூரம் பரவலாக இருக்கிற ஆல்பட்ராஸ்கள் வடக்கு அட்லாண்டிக் பெருங்கடல் மற்றும் ஆர்டிக் பகுதிகளில் இல்லைங்க. ஆனால் புதைப்படிவ சான்றுகள் மூலம் ஒரு காலத்தில் சில ஆல்பட்ராஸ்கள் ஐரோப்பியா மற்றும் வடக்கு அட்லாண்டிக் பெருங்கடல் பகுதிகளிலையும் வாழ்ந்திருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி ஒரு காலத்தில் வாழ்ந்த 5 வகை ஆல்பட்ராஸ்கள் இன்னைக்கு முற்றிலுமா அழிஞ்சிடுச்சுங்க. இவற்றோட புதைப்படிவங்கள் அமெரிக்காவில் கலிஃபோர்னியா, இங்கிலாந்தில் சில இடங்கள், பிரான்ஸ் மற்றும் பெல்ஜியத்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க. சில நொடிகள் ஆல்பட்ராஸ்கள் கூடியிருக்கிற ஒரு தீவுக்கே போயிட்டு வந்த மாதிரி இருந்ததா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.